சரி, எஃப்எஸ்ஐனால பாதிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்எஸ்ஐயோட வேல்யூலாம் யார் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிஎம்டிஏ, டிடிசிபி இல்லை லோக்கல் முனிசிபல் அத்தாரிட்டிஸ், இந்த மாதிரி அத்தாரிட்டி பாடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதோட இந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சரி, இதோட பில்டப் ஏரியா எந்த அளவுக்கு கொடுக்க முடியும், பக்கத்தில் என்ன பில்டப் ஏரியா இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உங்களுக்கு அதுக்கான அலோடு கொடுப்பாங்க. அதுக்கான காமன் ஃபேக்டர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரோடோட வித் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அப்புறம் ஜோன் டைப் என்ன அப்படின்னு பார்ப்பாங்க. இது ரெசிடென்சியல் ஜோனா இல்லை இண்டஸ்ட்ரியல் ஜோனா இல்லை கமர்ஷியல் ஜோனா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சிட்டியா இல்லை ஒரு வில்லேஜில் வருதா இந்த இடம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டெவலப்மெண்ட் ஏரியாஸ் அந்த இடத்துல இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் உங்களுக்கு எவ்வளோ அலௌடு அப்படிங்கிறத வந்து அவங்க அத்தாரிட்டி பாடிஸ் டிசைட் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சென்னையை பொறுத்தவரையில எடுத்துக்கலாமே. சென்னையில் வந்து ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு இருக்குது அப்படின்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும். இதே வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபீட் ரோடு இருக்குது அப்படின்னா டூ அல்லது டூ பாயிண்ட் ஃபைவ் வரையும், அதாவது two thousand five hundred square feet வரையும் அப்ரூவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது எல்லாமே அத்தாரிட்டி பாடிஸ் டிசைட் பண்ணுறது தான்.